Hi Ashok, how are you? I am very fine today. Then இன்றைக்கி உண்மையிலேயே ரொம்பவே நேரம் ஆயிடுச்சு. இப்போது நேரம் 7 மணின்னு நினைக்கிறேன். இரவு 7 மணி ஆயிடுச்சு. நிறைய வாய்ப்புகள் கிடச்சி இந்த நாளில் நான் இந்த பதிவுகளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் வசதியாக விட்டுட்டேன். திரும்ப இது மாதிரி நடக்காமல் நான் பார்த்துப்பேன். என்ன ரீசன்னா, ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு நண்பரை சந்தித்தேன். அதை பேசிக்கிறதும் நேரம் நேரம் பேசிக்கிறோம். ஆனால் ஒரு நேருக்கு நேர் சந்திக்கிற வாய்ப்புங்கிறது இன்றைக்கி தான் கிடச்சிச்சு. அதனால் ரொம்ப நேரம் அவர் கூட செலவு பண்ணிட்டேன். பிறகு பேசிட்டு வீட்டுக்கு வரும்போது தான் யோசித்தேன், ஒரு வார்த்தை கூட பிரயோஜனமான வார்த்தையை பேசலாங்கிறது தான் புரிய வந்துச்சு. அது இன்றைக்கி என்னோடய டைரியில் கண்டிப்பாக நான் வந்துட்டு எழுதி வைக்கணும் அசோக். வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு 1000 வார்த்தைகளை இல்லைனாலும் ஒரு 500-600 வார்த்தைகளை பேசியிருப்பேன். அந்த வார்த்தைகளில் ஒரு வார்த்தை கூட இப்போ யோசித்து பார்த்தா பிரயோஜனமற்றதுன்னு தான் தோணுது. ஒரு கொஞ்ச நேரம் தான் எக்ஸாமை பற்றின சிலபஸ்ஸு, அதை எப்படி படிக்கிறது, சிலபஸ்ஸே எத்தனை பேஜா, அந்த மாதிரி என்ன விசேஷித்து கொஞ்சம் அந்த மாதிரி தான் கொஞ்சம் நேரம் டாப்பிக்கை டிஸ்கஸ் பண்ணமே தவிர மற்றபடி நாங்கள் பேசிகிட்டு இருந்த அந்த ஒரு 2 hours 2.5 hours இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அந்த ஹவருக்குள்ளே நாங்கள் பேசின வார்த்தைகள் எல்லாமே தேவையற்ற வார்த்தைகள்ங்கிறது எனக்கு நன்றாகவே புரியுது அசோக். ஸோ நாளையிலிருந்து கண்டிப்பாக தேவையற்ற வார்த்தைகளை பேசுகிறத அவாய்ட் பண்ணிடுவேன்னு ப்ராமிஸு. இந்த இன்றைக்கி பதிவை விட்டுருவோங்கிற ஒரு சூழ்நிலை ஆகிடுச்சு. இப்போது நல்ல வேளை இந்த சின்ன ஒரு அகல் வெளிச்சத்தில் இந்த பதிவை பேசுகிறதுல சந்தோஷம். கண்டினியூட்டினா தொடர்ச்சியாக பண்ணுறதுனே, அதை இன்றைக்கி விட்டுட்டா அது எப்படி, அது சக்ஸஸ்க்கான வழியாக இருக்காது இல்லை. இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இதை நம்ம பேசிடுறோம், பிறகு இதை எப்படி வந்துட்டு அப்லோட் பண்ணுறது, இதுக்கான அந்த நெட்டு வந்து நமக்கு வேணும் இல்லை. அது ஏற்கனவே இப்போவே மதியமாக அப்லோட் பண்ணாவே அடுத்த நாள் தான் வந்துட்டு அப்லோட் ஆகும். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் நான் அப்படி தாமதமாக பண்ணுறது என்னுடைய மிகப்பெரிய மிஸ்டேக். ஸோ இந்த மிஸ்டேக்லாம் திரும்ப நடக்காதபடி பார்த்துக்கிறதுல நான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதை இன்றைக்கி இந்த டைரியில் நான் பதிவு பண்ணிக்கணும். பிறகு காலம்பரமே ஒருத்தரை அழைச்சிட்டு போய் பஸ் ஸ்டாப் வரைக்கும் விடுற ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அவர் என்கிட்ட லிஃப்ட்டு கேட்டிருந்தார். நான் இன்றைக்கி வழக்கத்துக்கு மாறாக வந்துட்டு நான் பைக்கில் போயிருந்ததுனால அவர் என் கூட என்கிட்ட லிஃப்ட்டு கேட்குற ஒரு சூழ்நிலை. நான் சின்ன வயசுலேருந்து அவரை பார்க்குறேன், அவர் எனக்கு தெரியும், நம்ம ஊருக்காரர் தான். அவர் வந்துட்டு அதாவது எப்படின்னா, அவருக்கு ஃபேமிலின்னு இருந்தது. இப்போ அவருக்கு ஃபேமிலி யாரும் இல்லை, எல்லோரும் அவங்கவுங்க அவங்க இவர் தனித்தனியாக வாழ்கிறாரு. அவர் வந்துட்டு ஏதோ உழைப்பாருங்க, அது ரொம்ப முக்கியம். அவர் வந்து ஒரு கடின உழைப்பாளி. நம்ம எப்போ வேலைக்கு போவோம், ஏதோ 9 o'clock 9:30 தான் போவோம். அவங்க வந்துட்டு உழைப்பாளி, என்ன விவசாய வர்க்கத்தை சேர்ந்தவா, விவசாயம் பார்க்குறவங்க வந்துட்டு காலம்பரை 6 மணிக்கெல்லாம் கிளம்பிடுறது களத்துக்கு, அந்த வரப்புக்கு, என்ன சொல்ல, பார் பிடிக்கிறதுக்கு, களை எடுக்கிறதுக்கு, மட்டம் மாதிரி பரம்படிக்கிறதுக்கு, ஏர் உழுகிறதுக்கு, பாத்தி பிடிக்க வஞ்சி ஓட்டன்ட்டு வக்கையத்தன்னு இதே அவங்க விவசாயமே அவங்க தொழில். அவங்க வந்துட்டு காலம்பரம் 6 o'clockலாம் வந்துட்டு வீட்டை விட்டு கிளம்பிட்டு 6 o'clock வந்துட்டு ஃபீல்டில் இருப்பாங்க. 6 o'clock நம்ம வந்து எழும்பியிருக்க மாட்டோம். அவங்க 6 o'clockலாம் வந்துட்டு ஃபீல்டில் ஒர்க்குக்கு போயிடுவாங்க. ஒரு 1 o'clock வந்துட்டு ஒர்க்கை முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு அந்த வெயில் உஷ்ணம் அதிகமாகிற டைம்லாம் வீட்டில் இருப்பாங்க. ஸோ அவங்களும் அந்த சேம் நம்ம கணக்கு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 8 ஹவர்ஸுமே உழைக்கிறாங்க. ஆனால் அவங்க காலம்பரமே எந்திரிச்சு போய் உழைக்கிறவங்க. அவங்களாம் இந்த 9:30க்கு தூங்கி 4 o'clock எழுந்திருக்கிற அந்த கேட்டகரியில் வருவாங்க, உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவாள். ஸோ நான் சொல்ல வந்தது என்னென்னா, அவருக்கு லிஃப்ட் கொடுக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. நான் இதுக்கு முன்னாடியும் லிஃப்ட் கொடுத்துருக்கேன் அவருக்கு. ஒரு ஒரு சின்ன வயசுலேருந்து அவர் எனக்கு தெரியுங்கிறதுனால எப்பப்போ லிஃப்ட் கொடுப்போம். இன்றைக்கி அவர் கூட பேசிட்டு போகும்போதே அவர் ஒரு சினாரியோ சாரி ஒரு ஃபிலாசபி சொன்னார். ஃபிலாசபியாக நான் எடுத்துக்கிட்டேன். அவர் வந்து சொன்னது இயல்பாக தான் சொன்னார். நான் வந்துட்டு அதை ஒரு ஃபிலாசபியாக தத்துவமாக பார்க்கும்போது எனக்கு என்ன சொன்னாருன்னா வந்துட்டு, என்னண்ணே இந்த தான் உழைக்கிறீங்க பண்ணுறீங்க, என்ன அது, அதாவது நிறையா டிஸ்கஸ் பண்ணோம். அவர் ஃபைனலாக அவர் சொன்னது முக்கியம். அவர் என்ன சொன்னாருன்னா, தம்பி நான் வந்துட்டு ஃப்யூச்சர் நாளைய தினத்தை பற்றி இன்னும் ஒரு பெரிய ஃபீல் எனக்கு இருக்கிறதில்ல, ஃப்யூச்சரை பற்றி நான் ஒரு கவலையற்றவனாக இருக்கேன். அதான் இந்த இதில் நான் வந்துட்டு நிலச்சிருக்கேன். முக்கியமாக அசோக் இந்த டைரியில் முன்னாடியே நான் ஒரு குறிப்பாக நான் நோட் பண்ணிடுறேன். அவர் சொன்னது தான் அது வந்துட்டு இதை மற்றவங்க ஃபாலோ பண்ணுங்கிறதுலாம் இல்லை. அது வந்துட்டு ஒரு ஒரு சொல், அந்த சொல் அந்த வந்துட்டு நமக்கு தேவையானதை எடுத்துக்கிறணும். ஆனால் எனக்கு அதில் பெருசாக வந்துட்டு நம்ம அதில் எவ்வளோவா நல்ல விஷயங்கள் இருக்குது எடுத்துக்கலாம்னு எனக்கு தெரியல. நல்ல விஷயங்கள் இருக்கிறபடியாக நான் சொன்னேன்னா ஓகே, அதை நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் அது அந்த அவங்க சொன்னது நான் சொல்கிறேனே என்னென்னா, நாளைய லைஃபோட ஃப்யூச்சரை பற்றின ஒரு பெரிய ஒரு கவலை வந்துட்டு அவருக்கு கிடையாதுன்னு சொன்னார். அதனால தான் இன்றைக்கி நான் உழைக்கிறேன், இன்றைக்கி அதை வந்துட்டு செலவு பண்ணிடுறேன், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நான் இருக்கேன் தம்பி. நான் வந்துட்டு நாளைக்கு என்ன நடக்குமோ, நாளைக்கு நம்ம ஒரு தொய்வு நிலை அடைகிறோம், ஒரு முதுமை நிலை அடைகிறோம், ஒரு சிகிச்சை எடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறோம், ஸோ ஒரு ட்ராவல் பண்ணும் அவசரமான சூழ்நிலை, எதை பற்றின கவலையும் நாளைக்குங்கிறதே இதுக்குள்ளே எல்லாம் அடங்கிறது இல்லை. அதனால தான் நாளை அப்படிங்கிற அந்த கவலையேங்கிறதே என்கிட்ட இல்லை. நான் அதுக்காண்டி எதுவும் பெருசாக சேர்த்து வைக்கலன்னாரு. அதனால தான் எனக்கு கொஞ்சம் இப்போ அதே அண்டர்லைன் பண்ண விரும்புகிறேன். அந்த ஒரு பாயிண்ட்டுக்காக தான் அதை நம்ம எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் நம்ம விருப்பம் தான் அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ இந்த அவர் சொன்ன இந்த பிலாசபி என்னென்னா, நாளைக்கு நான் வந்துட்டு நாளைய பற்றி நான் ஒரு பெருசாக எனக்கு அதில் நான் கவலையே படுறதில்லை. நாளைக்கு என்ன நடந்தாலும் அது இறைவன் செயல்னு நான் விட்டுறது. இன்றைக்கி நான் ஆரோக்கியமாக போகிறேன்னா, வரப்பில் வேலை பார்க்கறேன்னா, திரும்ப வீட்டுக்கு வரேமா, கஞ்சி இருந்தால் குடிக்கிறோமா, கடையில் வாங்கி சாப்பிட்றோமா, அதோட இப்படி தான் இயல்பான ஒரு இதுதான் என்னோடய இயல்பான இந்த ரொட்டீன் லைஃப்பில் இதான் நடக்குது அப்படின்னு சொன்னார். என்ன தான் உழைக்கிறவர் ரொட்டீனாக வந்துட்டு கடையிலேயே சாப்பிட்டுட்டு கடையிலேயே இந்த மாதிரி இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காரு. அது சரியாக தவறான்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கு அவங்களோட அனுபவத்தில், அவங்களோட அந்த வாழ்க்கை முறையில் நம்மளோட அனுபவத்துக்கு நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. நம்ம வந்துட்டு அப்படி இல்லாமல் கொஞ்சமாவது ஏன் இவர் சொன்ன அந்த ஃபிலாசபி மேட்ச் ஆகுனா, நம்ம முன்பை நாளெல்லாம் நம்ம சொல்லியிருப்போம்ல, எறும்பு கூட்டம் ஏன் சேமித்து வைக்கிது மழை காலத்துக்காண்டி. மழை காலத்தில் அவங்க இந்த மாதிரி ஃப்ரீயாக வந்துட்டு வர முடியுமா? ஒரு துளி நீர் ஒரு எறும்பு கொல்லக்கூடியதானே தண்ணி. ஒரு துளி நீருக்குள்ளே மாட்டிட்டாலும் எறும்பு சிக்கப்பட்டுரும்ல. ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம், ஒரு துளி நீர் கூட ஒரு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு எறும்பு போல் இருக்கும்போது எறும்புங்க ஏன் அந்த மழை காலத்துக்காண்டி தான் முன்னாடியே சேமிக்குது. ஸோ சேமிக்கிற பழக்கம் ரொம்பவே முக்கியம். நாளைய பற்றின ஒரு பெரிய ஒரு நெகட்டிவான ஒரு தாட் வேணும், ஆனால் பாசிட்டிவாக நாளைக்காக இதை நம்ம பண்ணுறது சேர்த்து வைக்கிறது நல்லது தானே. அதனால் நான் சொல்ல வர்றது இதுதான். அவர் இப்படியும் இயல்பாக வாழ்ந்துட்டுருக்காரு. ஸோ அப்படி வேணாம், அந்த வாழ்க்கை வேணாம். நம்ம நாளைய தினத்துக்காக அந்த எறும்பு நம்மளோட ரொம்ப சின்னது, 6 அறிவு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை பார்த்தாவது நம்ம அடுத்த நாளைக்கானது நம்ம ரெடி பண்ணுவோம். நம்ம சேமிக்கிறது நல்லது. இதான் இதில் இதான் ஓரளவு வந்துட்டு இவ்வளோ தாங்க. இதில் நான் புரிஞ்சுக்கிட்டதும் இவ்வளோ. இதில் அசோக் என்னம்மா எடுத்துக்கிறாரோ அது அசோக்கோட விருப்பம். அந்த இது நோட் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ இன்னைக்கு இந்த விஷயத்தை நோட் பண்ணியிருக்கேன். இது பிறகு எப்படி பயன்படுமோ எனக்கே வந்துட்டு தெரியல. Then next இன்றைக்கி என்னென்னா, அதை நான் சொன்னேன்ல, தேவையற்ற வார்த்தைகளை தான் நம்ம எதுவும் நான் கணக்கு போட்டு பார்த்தாலும் நிறைய பேசியிருக்கோம். ஸோ தேவையற்றதை பேசாமல் அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை எனக்கு என்னுடைய அந்த ரொம்ப நாள் சந்திக்காத நண்பரோடு பேசும்போது தான் தெரிஞ்சிச்சு. பிரயோஜனமாக ஒன்றுமே பேசலை, ஒரு ஃபன்னாக வந்துட்டு முடிஞ்சிருச்சு. ஃபன் வந்துட்டு சிரிக்க மட்டும்தான் செஞ்சிச்சு. சிந்திக்க வைக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் நாங்கள் அந்த 2.5 ஹவரில் பேசலைங்கிறது தான் உண்மை. ஸோ இன்றைக்கி இது ஒரு பக்கம். இன்னொன்று, இதுக்கு நம்ம பண்ணணுமேங்கிற அந்த ஆழ் மனதில் ஒரு தூண்டுதல் இருந்துகிட்டே இருந்தாலும் அதை நான் ரொம்ப சுலபமாக அவாய்ட் பண்ணிவிட்டு அங்கே நேரத்தை செலவழிச்சிட்டு நண்பரோடு செலவழிச்சிட்டு இருந்தேன். ஸோ அந்தோடி இல்லாமல் ஒரு ஷெட்யூல் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு ஷெட்யூலை நம்ம முன்னாடியே ரெடி பண்ணியிருக்கோன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த ஷெட்யூல் படி தான் நம்ம சக்ஸஸ் அடைகிற வரைக்கும் அந்த ஷெட்யூலை தான் ஃபாலோ பண்ணணுங்கிறது தான் ரூல். அதுதானே உண்மை. ஒரு போர் வீரன் எடுத்த உடனே அவனுக்கு வாளையும் கடையத்தையும் கொடுத்து நீ போய் யுத்தம் பண்ணுன்னா எப்படி பண்ண முடியும்? முறையாக ஒரு குறிப்பிட்ட நாள் அந்த பயிற்சியில் ஈடுபட்டதுக்கப்புறம் தான் எதிரில் வரவங்களை பற்றின ஒரு பயம் இல்லாமல் இருக்கும். நம்ம வந்து கற்றுக்கிட்டது நமக்கு எல்லாம் தெரியும், இப்படி தாக்கம் வந்தால் இப்படி பண்ணிடுவோம், இதுதான் அந்த ஸ்ட்ராட்டஜி நமக்கு புரிய ஆரம்பிக்கும்ல. அதுக்கு முறையான பயிற்சி வேணும்ல. ஸோ நம்ம ஒரு ஷெட்யூலுக்குள்ளே இருக்கும்போது அந்த பர்டிகுலர் டேஸ் தான், எல்லா நாளுமே நம்ம இருக்க போகிறது இல்லைல்ல. வெற்றி அடைகிறதுக்கான அந்த குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தானே நம்ம அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறோம். திரும்ப திரும்ப நம்ம பண்ண போகிற ப்ராக்டிஸ் அந்த வெற்றியை தக்க வச்சுக்கிறதுக்கும் அந்த வெற்றியிலேருந்து அடுத்த நிலைக்கு போகிறதுக்கும், அதே தானே உண்மை. ஸோ அந்த ஷெட்யூலில் நம்ம கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் நம்மளோட டாஸ்க் என்னவோ அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் நம்ம நம்ம இந்த ஷெட்யூலை கவனப்படுத்தி அந்த அட்டவணையின்படியே நடக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுச்சு. அதை நான் வந்துட்டு இன்றைக்கி என்னோடய அந்த டைரியில் நான் நோட் பண்ணணும்னு விருப்பப்படுறேன். பிறகு ரெண்டாவதாக நான் சொன்ன இந்த என்னுடைய என்னிடத்துல லிஃப்ட் கேட்டு வந்த அந்த அண்ணாவுடைய அவருடைய அந்த பிலாசபி அது நல்லது. நாம் இப்போ இந்த காலகட்டத்தில் ஹீரோக்கள்லையும் அப்படி தான் சொல்லி வச்சுருக்காங்க, சிங்கம் அன்னன்னைக்கு தான் வேட்டையாடும் அப்படின்னு. ஆனால் அன்னன்னைக்கு வேட்டையாடுறது நல்லது தான். ஆனால் எல்லா நேரமும் நம்மளோட வேட்டையாடுற பவர் இருக்குமாங்கிறதான டவுட்டு. நமக்கு என்ன ஒரு நாள் வந்துட்டு புது நாளாக தான் தெரியுது, ஆனால் ஒரு நாள் நம்ம முதுமையை தான் அடைகிறோம். வாழ்க்கை எனக்கு அப்படி தான் தோணுது. நம்ம வாழைப்பழம் வந்துட்டு கனி அந்த இப்போ அந்த இதில் இருந்துட்டு மலர் வந்து ஒரு காய் அப்படி தானே இதெல்லாம் இருக்குது, அந்த பூவாக இருக்குது, மொட்டாக இருக்குது, பிறகு காயாகுது, கனியாகுது. கனியாகிட்டு அந்த அந்த சமயத்துக்கு நம்ம சாப்பிடலை அப்படின்னா அது பிரயோஜனமற்றது. நாள் ஆக ஆக அது அழிகிறது தானே. ஸோ அதே நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தும் அந்த போல தான். நாளைக்கானது நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்துட்டோம் அப்படின்னா நமக்கு அதுக்கான ஸ்ட்ரென்த் இல்லைல்ல. நம்ம தான் முதுமையை நோக்கி தானே பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இளமை காலத்தை இன்னைக்கான இளமையை இன்றைக்கு நம்ம அந்த நாளுக்குள்ளேயே நம்ம ஃபினிஷ் பண்ணிடுறோம். நாளைக்கு நம்ம என்ன ஆகிறோம், புது ஒரு வாழ்க்கைக்குள்ளே போகிறோம் அப்படின்னா முதுமைக்குள்ளே தானே போகிறோம். இளமையை தொலைச்சிட்டு அந்த முதுமைக்கான அடுத்த நாளில், முதுமை அடையிறதுக்கான அடுத்த நாளில் தானே அடி எடுத்து வைக்கிறோம். ஸோ அதுதான் நாளைக்கு பார்த்துக்கிறலாம், நாளைக்கு எனது நாளைக்கு நம்ம பார்த்துக்கிறலாம்னு இல்லாமல் நாளைக்கு என்னவோ அதுக்கு இன்றைக்கி கொஞ்சமாவது நம்ம ரெடி பண்ணிடுறது நல்லது. நாளைக்கானதே முன்னாடியே நம்ம இப்போ நான் முன்னாடியே இதுக்கு இந்த ஒரு 20 மினிட்ஸ் வந்துட்டு நான் வந்துட்டு முன்னாடியே ஒதுக்கியிருக்கணும் அப்படிங்கிற அந்த ஃபீல் அதுக்கு உண்மையாகவே நான் டெடிக்கேஷனாக இருந்திருந்தேன்னா இது நான் முன்னுமே செஞ்சுருக்கலாம்ல. ஏன்னா இதுக்கு பிறகு என்ன ஒரு எனக்கு தடை வருதுங்கிறது முன்னாடி எனக்கு தெரியும். இதை நம்ம எடுக்க போகிறோம், இதை நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு இவ்வளோ நேரம் ஆகுது, இதுக்கப்புறம் பிறகு நம்ம இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த இது எல்லாமே தெரிஞ்சும் நம்ம அவாய்ட் பண்ணுறோம் அப்படின்னா இது யாருடைய தவறு, என்னுடைய தவறாக தானே இருக்குது. அதனால் இந்த தவறை நம்ம நிதம் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அங்கே தான் நம்மளுடைய விக்டரி, அந்த சக்ஸஸ் வந்துட்டு தள்ளி போக ஆரம்பிக்குது. இது அன்னன்னைக்குரிய ப்ராசஸ் தானே, இன்றைக்கானதை இன்றைக்கி தான் செய்யணும். இந்த தினம் முடிஞ்சிருச்சுன்னா நாளைக்கு இந்த தினம் வந்துட்டு கிடைக்காது இல்லை, புதிதாக ஒரு தினம் கிடைக்கும். ஆனால் இந்த தினம் இன்றைய நாள் போனது போனது தானே, இறந்த காலம்னு சொல்கிறாங்களே. நம்ம நிகழ்காலத்துக்குள்ளே பண்ண வேண்டியதை பண்ணலைன்னா அந்த நேரம் கடந்துட்டால் அது இறந்த காலத்துக்குள்ளே போயிடுது. இறந்த காலத்துக்குள்ளே போனது ஒரு நாளும் நம்ம திரும்ப அந்த நாட்களுக்குள்ளே போயிட்டு இந்த டைம் ட்ராவல் மாதிரிலாம் இந்த ப்ராக்டிக்கல் லைஃப்பில் வந்துட்டு செட் ஆகாது. டைம் ட்ராவல் தான் அது வந்து ஒரு கற்பனை மாதிரி தான். அது ப்ராக்டிக்கலாக ஃபீல் பண்ணோம்னா நம்ம எப்படி போய் ஃபாஸ்ட்டில் போயிட்டு இன்னும் ஒரு விஷயத்தையும் வந்துட்டு சேஞ்ச் பண்ணவே முடியாது. ப்ரெசென்ட்டில் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுறது நல்லது. ஃப்யூச்சருக்குள்ளே நம்ம என்ட்ராக போகிறோம். ஸோ இந்த ப்ரெசென்ட் லைஃப்பை ஃபினிஷ் பண்ணிட்டோம்னா தான் இந்த ஃபினிஷ் பண்ணது ஃபாஸ்ட்டில் போயிடுது. ஃபாஸ்ட்டு முடிஞ்சிருச்சு, ப்ரெசென்ட்டு முடிஞ்சதுனால தான் பாஸ்ட்டும் ஆயிடுது. ஸோ அடுத்து வரப்போகிறது ப்ரெசென்ட்டு தான் அப்படின்னு நமக்கு தோணினாலும் அது நம்மளுடைய ஃப்யூச்சராக மாறிடும். ஸோ நாளைய தினம் அப்படிங்கிறது நமக்கு ஃப்யூச்சர் தானே தவிர ஒரு நாளும் ஃபாஸ்ட்டை திரும்ப கொண்டு வர்றது கிடையாது. நாளைய தினம் நேற்றைய தினமாக மாறிடுது, இன்றைய தினம் நாளைய தினமாக மாறிடுது, இன்றைய தினம் பொழுது போயிடுச்சு அப்படின்னா அது வந்து நேற்றைய நாளாக மாறிடுது. ஸோ இது கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக தான் இருக்கும். இந்த ஃபிலாசபி வந்துட்டு எனக்கே கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்குது. ஆனால் ரியாலிட்டி தானே, ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணால் இதான். நம்ம இன்றைக்கி இதை இழந்துட்டோம்னா போச்சு, அவ்வளோதான். திரும்ப வந்துட்டு பாஸ்ட்டு வந்து ப்ரெசென்ட்டாக மாற்றி அதை திரும்ப சரி பண்ணுற அளவுக்கு இல்லை, அதெல்லாம் பண்ண முடியாதுங்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு தெரியாத ஒருவரை கடவுள்னு நம்பி அவர் மேலே அந்த பாரத்தெல்லாம் போட்டுறோம். ஸோ இதான் உண்மை. அதனால் இன்றைக்கி ப்ரெசென்ட்டில் என்ன பண்ணணும்னு நம்ம விருப்பப்பட்டு ஒரு சக்ஸஸ்க்கான ஷெட்யூலை போட்டிருக்கோமோ அந்த ப்ரெசன்ட் டேஸில் பண்ண வேண்டியதை ப்ரெசன்ட்லேயே பண்ணிடுறது நல்லது. அதை ஃப்யூச்சரில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு தான் பிரச்சனை. நம்ம தான் அந்த நாள் இழந்துடும். நம்மளோட சக்ஸஸ் தான் ரொம்ப தள்ளி போயிட்டே இருக்கும். அதாவது 10 நாளில் முடிக்க வேண்டியது சிலர்லாம் என்ன நான் படிக்கிறேன் காலேஜில் PhD பண்ணுறவெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அவங்க சிலர் வந்துட்டு 2 இயர்ஸில் முடிச்சிட்டேன், அதாவது ஒரு கம்மியான ஒரு இயரில் ஏன் நான் அதை வந்து ஸ்டடி பண்ணி என்னோடய ரிசர்ச்சை சப்மிட் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க. சிலர் வந்துட்டு அதை 6 இயர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இந்த ரிசர்ச்சை எனக்கு நான் சப்மிட் பண்ணுறதுக்கு எனக்கு 6 இயர்ஸ் ஆகிடுச்சு நான் PhD முடிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நான் கேள்விப்பட்டதுனாலே பார்த்ததுனாலே தான் சொல்கிறேன். ஸோ நம்ம எதையாவது ஒரு விஷயத்த இன்றைக்கி செய்ய வேண்டியதை விட்டுட்டோம் அப்படின்னா, தள்ளி போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட வெற்றியையும் தள்ளி போட்டுட்டு வரோங்கிறது தான் இன்றைக்கி நான் என்னோடய டைரியில் எழுதணும் அசோக். ஸோ இன்றைக்கி ஓவர் டைம் ஆகிடுச்சு. இதுக்கு பிறகுதையும் நான் போயிட்டு திரும்ப என்னோடய ரொட்டீனான அந்த திரும்ப நான் இந்த தவறு நடக்காதபடிக்கு பகல் நேரத்தில் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த நேரத்தை சரியானபடி ஒதுக்கி, ஸோ எனக்கு நான் அனுபவங்கிறது அனுபவம் அடைகிறது எதுக்காண்டி, அதை நம்ம இது உண்மை தானே, சில இந்த அனுபவங்கிறதே உண்மை தானே, அந்த உண்மை பொருளை நம்ம உணர்றது தானே அனுபவம்னு நினச்சி அனுபவம் அது திரும்ப அந்த மிஸ்டேக்கை பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான். அதாவது தீ அந்த அகலில் கை வச்சா தீயில கை வச்சா சுற்றுங்கிறதானே உண்மை. அது ஒரு அனுபவம். சுற்றுங்கிற அந்த அனுபவத்தை நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா திரும்ப போய் தீயில கை வைக்க மாட்டோம்ல. அதுதானே அனுபவத்தோடைய அந்த நிலைப்பாடு, அதான உண்மைத்தன்மை. அதை தான் நான் இன்றைக்கி புரிஞ்சிக்க வரேன். இன்றைக்கி நம்ம இதை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பிறகு என்றைக்குமே திரும்ப இந்த நாளில் இந்த ஃப்ரெஷ்ஷான இந்த டேவை நம்ம திரும்ப வந்துட்டு அடையவே முடியாது. ஸோ அசோக், இன்றைக்கி செய்ய வேண்டியதை இன்றைக்கே செஞ்சிரு. நேற்றைய தினத்தில் சொன்னது போல், நேற்றைய தினத்தில் நான் முடிக்கும்போது என்னோடய டைரியில் சின்னதாக ஒரு ஸ்டோரி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு கூட இப்போ பாரு நேரம் இல்லை. பிறகு என்றைக்காவது அதுக்கு ஒத்து போகிற மாதிரி ரிலேட்டடாக ஏதாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடக்கும்போது அந்த ஸ்டோரியை நான் திரும்ப கண்டிப்பாக கண்டினியூஸாக சொல்கிறேன் அசோக். ஸோ இன்றைக்கி இந்த டேவை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ரொம்ப டிலேவாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் இதை கம்ப்ளீட் பண்ணிட்டேங்கிறதுல சந்தோஷம். ஆனால் இந்த டிலே இனி ஆகாதபடிக்கு பார்த்துக்கணுங்கிறதுல நான் கவனம் செலுத்துவேன் அசோக். ஸோ இன்றைக்கி இந்த 20 மினிட்ஸ் டாஸ்க்கு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த டாஸ்க்கு இன்றைக்கெல்லாம் நம்ம என்ன ஸ்ட்ரகிள், இன்றைக்கி என்னெல்லாம் இந்த டாஸ்க்கு இவ்வளோ லேட்டாக பண்ணுறதுக்கு என்னெல்லாம் நம்ம பண்ணிட்டோமோ அதை நாளைக்கு பண்ணாதபடி பார்த்துட்டு நேரத்தோடய இதை முடிக்கவும். இது முடிச்சிட்டா பிறகு நம்ம வேறு ஒரு இதை பண்ண போயிடலாம் இல்லை, நம்ம ரொட்டீனாக ஒரு சக்ஸஸ் காட்டி போகணும்னு நினைக்கிற அந்த பாதைக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆயிடலாம்ல. இது பாருங்கள், இப்போ நான் ரொட்டீனாக படிக்க வேண்டிய நேரத்தில் இதை நான் பண்ணிகிட்ருக்கேன்னா இது வந்துட்டு அந்த நிலைப்பாடையே மாற்றிடுது இல்லை நம்ம ஷெடியூலோடைய அந்த இப்போ நம்ம எங்கிட்டாவது மேக்ஸ் போகிறோன்னா ஒரு ப்ளஸ் மைனஸ் எங்கிட்டாவது ஒரு மைனஸில் ப்ளஸ் மிஸ் பண்ணிடுறோம்னா திரும்ப ரீகரெக்ஷன் பண்ணணும்னா அந்த மைனஸ் எங்கிட்டு தப்பாச்சோ அதை திருத்திக்கிட்டே வரும்போது அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் அப்படி அப்படியே தவறுதலாகவே முடிஞ்சிருது. ஸோ நாளைக்கு இந்த தவறு நடக்காதபடி பார்த்துக்கணும். ஸோ பாய் அசோக், இன்றைக்கி இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிவிட்டேன், ரொம்ப சந்தோஷம். And all the best. நாளைக்கு நம்ம சந்திப்போம் அசோக். பாய் பாய் அசோக்.